வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சு இப்போ வந்து draft roll வந்து கடந்த டிசம்பர் 19, 2025 அன்றைக்கி பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அது வந்து வரைவு வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியலில் வந்து நம்ம SIR form enumeration form fill பண்ணி கொடுத்த எல்லாருடைய டீட்டெயில்ஸுமே வந்து அதில் இடம்பெற்றிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நோ மேப்பிங் டீட்டெயில்ஸில் கொடுத்தவங்க, அதாவது 2002 ஆர் 2005 இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ், இல்லைனா அவங்களுடைய தாய் தந்தையர், இல்லைனா அவங்களுடைய தாத்தா பாட்டியினுடைய ஓட்டர்ஸ் கொடுத்தவங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் டீட்டெயிலில் இப்போ வந்து அறிவிப்பு வந்து எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களது வந்து ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. But third option no mapping அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நோ மேப்பிங் அப்படின்னா 2002 2005 டீட்டெயில் ஃபில் பண்ணி கொடுக்காதவங்க, வெறுமனே டாப்பில் மட்டும் அந்த எனுமரேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ அறிவிப்புன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் ஒன்று இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ அந்த நோட்டீஸ் வந்து உங்களுக்கு பூத் லெவல் ஆஃபீஸர் மூலமாக கிடைக்கும். நீங்கள் 2002 2005 கொடுத்து டீட்டெயில் கொடுத்து ஃபில் பண்ணி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்க மாட்டாங்க. நோ மேப்பிங் 2002 டீட்டெயில்ஸ் இல்லாதவங்களுக்கு தான் இந்த அறிவிப்பு நோட்டீஸ். ஸோ அந்த அறிவிப்பு நோட்டீஸில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த அறிவிப்பு நோட்டீஸ். இப்படி தான் இருக்கும். அறிவிப்பு எண் அப்படிங்கிறது ஒன்று போட்டிருப்பாங்க டாப்பில், ஒரு ஸ்கேனர் பார்கோட் வந்து ஒன்று இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளரினுடைய பெயர் இருக்கும். அதுக்கடுத்து எபிக் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, சட்டமன்ற தொகுதி எண் கொடுத்துருப்பாங்க, பாகம் எண் மற்றும் பெயர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வரிசை எண் கொடுத்துருக்காங்க. அந்த பாகத்தில் என்ன வரிசை எண் வர்றாங்களோ அந்த வரிசை எண் கொடுத்துருக்குறாங்க. ஸோ முகவரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து அந்த அறிவிப்பு நோட்டீஸில் இருக்கிறது. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. முறையாக கையொப்பமிடப்பட்ட உங்கள் கணக்கீட்டு படிவம் பெறப்பட்டுள்ளது. பரிசீலனைக்கு பிறகு பின்வருவன கவனிக்கப்பட்டுள்ளன்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முந்தைய எஸ்ஐஆர் போது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் நீங்களோ அல்லது உங்கள் உறவினர் பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருப்பதை உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்களை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யலை. ஸோ அதனால் வந்து இந்த நோட்டீஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உங்கள் விவரங்கள் பொருந்தாததாலோ அல்லது தவறாக பொருந்த வாய்ப்புள்ளதாலோ இறுதி வாக்காளர் பட்டியல் உங்கள் பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட அசல் ஆவணங்களுடன் கணக்கீட்டு படிவத்தின் பின்புறத்தில் உள்ள தகவல் தாளில் குறிப்பிடப்பட்டு இந்த அறிவிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் 3 ஜனவரி 2026 அன்று 12 PM to 2:30 PM மணிக்கு முகவரியில் உள்ள கீழ் கையொப்பமிட்டவர் முன் நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நீங்கள் சமர்ப்பிக்கும் ஆவணத்தின் நம்பகத்தன்மையை சரிபார்ப்பதற்காக நம்ம என்ன டாக்குமெண்ட் கொடுக்குறோமோ அதை வந்து வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிஎல்ஓ நம்பர் அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த பிஎல்ஓ நம்பரை வச்சுட்டு நீங்கள் வந்து அல்லது இசிஐ நெட் செயலி மூலமாக அழைப்பை முன்பதிவை வந்து நீங்கள் வந்து செஞ்சு அவர் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ஆவணம் வந்து நம்ம வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே வந்து நம்மளுக்கு எலெக்ஷன் கமிஷன் மூலமாக இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 13 வகையான ஆவணம் இருக்குது. ஸோ ஆவணங்களின் பட்டியல் வந்து எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன ஆவணம் கொடுக்குறீங்களோ அந்த செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிக்கணும். ஸோ அதில் வந்து இந்த 13 ஆவணத்தில் ஏதாவது ஒன், அது வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தகுதி வாய்ந்த அதிகாரிகள் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் இருக்கலாம், பாஸ்போர்ட் இருக்கலாம், கல்வி சான்றிதழ் இருக்கலாம், 10th 12th mark ஷீட்டாக இருக்கலாம், நிரந்தர வசிப்பிட சான்றிதழ் இருக்கலாம், வன உரிமை சான்றிதழ் இருக்கலாம், எஸ்சி எஸ்டி ஓபிசி ஏதேனும் ஜாதி சான்றிதழ் கொடுக்கலாம், தேசிய குடிமக்கள் பதிவேடு அது இருக்கும் இடங்களில் கொடுக்கலாம், மாநில உள்ளாட்சி அதிகாரிகள் தயாரிக்கப்படும் குடும்ப பதிவேடு கொடுக்கலாம், அரசாங்கத்தால் வழங்கப்படும் எந்த ஒரு நிலம் ஆர் வீடு ஒதுக்கீடு சான்றிதழ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் அந்த ஆதார் மட்டும் கடைசி ஃபைனலாக சேர்த்துனாங்க. மூலம் மாநிலத்தில் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல் இணைப்பு 2 பிரதி அது வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஊழியராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய அட்டை வந்து ஓய்வூதிய அட்டை, இல்லைன்னா வந்து அவங்க நிரந்தர ஊழியர் அப்படிங்கிறதுக்கான அடையாள அட்டை வச்சுருந்தாங்கன்னா அந்த அடையாள அட்டையை கொடுக்கலாம். பேங்க் பாஸ்புக் கொடுக்கலாம். எல்ஐசி பொதுத்துறை நிறுவனங்களால் இந்தியாவில் வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை சான்றிதழ் ஆவணம் கொடுக்கலாம். ஸோ இது வந்து அந்த 13 ஆவணம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. சிறை தண்டனை கூட நம்ம தவறான தகவல் கொடுத்தோம்னா சிறை தண்டனை விதிக்கப்படும் கூட போட்டிருக்கிறாங்க. பிஎன்எஸ் பிரிவு 217 கீழ் ஒரு குற்றவியல் குற்றமாகும் ஒரு அரசு ஊழியருக்கு தவறான தகவலை வழங்குவது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 31 கீழ் வந்து தண்டனைக்குரிய குற்றமாகும். இதற்கு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்தும் கூட விதிக்கப்படலாம்னு சொல்கிறாங்க. அதனால் ப்ராப்பராக நீங்கள் 13 ஆவணத்தில் ஏதோ ஒரு ஆவணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த பெற்றுக்கொண்டதுக்கான ஒப்புதல் அறிவிப்பு டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக பயன்பாட்டுக்காக இருக்கிறதுல நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துடணும். இதில் ஏதாவது ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் வந்து பர்டிகுலராக அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டு அடுத்த வரைவு வாக்காளர் பட்டியலில் பப்ளிஷ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து அடுத்த டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீடு வந்து 17 பிப்ரவரி 2026 பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு டிராஃப்ட் ரோலில் கட்டாயமாக நம்மளுக்கு வந்து ஓட் வந்து இடம்பெறும். அதனால் வந்து இது மேக்ஸிமம் யார் ஃபில் பண்ணி கொடுக்கலையோ அவங்களுக்கு தான் இந்த நோட்டீஸ் வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் நீங்கள் வந்து உங்கள் பூத் லெவல் ஆஃபீஸரை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you very much.